பார்க்கல. ஏன்னா அதுக்கு கூட நேரம் இல்லை. ஒரு நோட்டீஸில் ஒரு பகுதி மொத்தமாகவே ஒரு ஊராட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஊராட்சி நிர்வாகத்தினுடைய தப்பா, இல்லை ஒன்றிய நிர்வாகத்தினுடைய தப்பா, இல்லை நம்ம தமிழ்நாடு அரசினுடைய தப்பாங்கிறது எனக்கு சொல்ல தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அதை வாசிக்கணும்னு சொன்னால் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம எடுத்துக்கணும். அந்த பிரச்சனைகளை வாசிக்கணும்னா அடித்தள மக்களுக்கு என்னென்ன தேவையோ இந்த தேவைகள் அனைத்துமே ஒரு ஊராட்சிக்குள்ள பூர்த்தி செய்யாமல் இருக்கு, பூர்த்தி செய்யப்பட விடலை அப்படின்னு சொன்னால் அது இப்போ அந்த கஜா புயல் வரும்பொழுது நம்ம அந்த நேரம் இந்த மக்கள் பிரதிநிதி இல்லை, பஞ்சாயத்து எலெக்ஷனு கிடையாது, நேரடியாக நம்ம அதிகாரிகள் பார்வையில் இருந்தது. அந்த சமயத்தில் கூட மக்களை பார்த்து அனுதாபப்பட்டாங்க நிறையா. இப்படியெல்லாம் ஆகி போச்சு, இப்படி அழிஞ்சு போச்சு, செஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எல்லா நாட்டிலையும் இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. நிறையா இருக்கப்பட்ட இடத்துல இல்லாதவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, நிறையா நடந்துச்சு. இப்படியெல்லாம் அந்த நடந்த காலகட்டங்களில் இவ்வளோ ஒரு பிரச்சனை ஒரு ஊராட்சிக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் அந்த ஊராட்சி நிர்வாகம் இதை போய் சரிவர கேட்கலையா, இல்லை கேட்டு இதை மக்களுக்கு செய்யணுங்கிற பொறுப்பு இல்லையா அப்படின்னுங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது இப்போ நம்ம இந்த மக்கள் பிரச்சனைகள், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒவ்வொரு ஊராட்சிகள்லையும் கம்யூனிஸ்ட் இருக்குது. ரெண்டு பேர் இருந்தாலும் மூணு பேர் இருந்தாலும் நாலு பேர் இருந்தாலும் ஒரு கம்யூனிஸ்ட் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்யூனிஸ்ட் ஆண்ட ஒரு ஸ்தலம். ஸ்தலம்னு சொன்னால் நம்ம